ஒரு நாள் ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியாக போயிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிங்கம் வந்துருச்சு. ஒருத்தர் என்ன பண்ணாங்க, வேகமாக ஓடி போய் பெரிய மரத்தில் ஏறி உட்காந்துட்டாரு. இன்னொருத்தருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே கீழே விழுந்துட்டாரு. அப்போது அந்த சிங்கம் பக்கத்தில் வந்துச்சு. பக்கத்தில் வந்து அவரோட காதில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருச்சு. அந்த சிங்கம் போன பிறகு இறங்கி வந்து நண்பர் கேட்டார், ஆமாம் அந்த சிங்கம் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போச்சு அப்படின்ட்டு. அதற்கு முதல் நண்பர் சொல்கிறாரு, சிக்கலான நேரத்தில் விட்டு விட்டால் அவன் உண்மையான நண்பன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போச்சு அப்படின்னாராம். ஆமாங்க, சிக்கலான தருணங்களில் மட்டுமே யார் உண்மையானவங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு ஆபத்தில் உதவாத நண்பனும் சரி, அவசரத்துக்கு உதவாத சொந்தமும் சரி, பசிக்கு உதவாத உணவும் சரி, தேவைக்கு உதவாத பணமும் சரி, இவை அத்தனையும் இருந்தும் பயனே கிடையாது.